பயணிகளின் கவனத்திற்கு.
1/3/2019 அன்று புதிய ரயில் பாலம் கட்டுவதற்கு பிரதமர் மோடியால் அடிக்கல் நாட்டப்பட்டு 5 ஆண்டுகளுக்கு மேலாகின்றன. கொரோனா பரவல், பாம்பன் கடற்பகுதியில் அவ்வப்போது ஏற்படும் கடல் சீற்றம், புயல் உள்ளிட்ட வானிலை மாற்றம் காரணங்களினால் நிர்ணயிக்கப்பட்ட 2 ஆண்டுகளுக்குள் பணிகளை முடிக்க முடியவில்லை. ரயில்வே வாரியத்தின் உள்கட்டமைப்பு உறுப்பினர் அனில்குமார் கண்டேல்வால் செய்தியாளர்களிடம் கூறியதாவது: பாம்பன் புதிய ரயில் பாலப் பணிகள் 90% நிறைவடைந்துள்ளது. இன்னும் 2 மாதத்தில் பணிகள் நிறைவடைந்து புதிய ரயில் பாலத்தில் ரயில் சோதனை ஓட்டம் நடைபெறும். பாம்பன் பழைய ரயில் தூக்குபாலம் மிகவும் பழமையானது என்பதுடன் தற்போது அதன் உறுதித்தன்மை குறைந்து கொண்டு வருகிறது. ஒவ்வொரு முறையும் புதிய ரயில் பாலம் தூக்கப்படும் போதும் பழைய பாலத்தை திறப்பதும் பாதுகாப்பானதாக இருக்காது. மேலும் பழைய ரயில் தூக்குப்பாலத்தை அகற்றுவது, அதை காட்சிப்படுத்துவது குறித்து ரயில்வே துறை சார்பாக பொதுமக்களிடம் கருத்து கேட்கப்படும். ராமேசுவரம் தனுஷ்கோடி இடையே புதிதாக அமைக்கப்பட உள்ள ரயில் பாதைக்கு தேவையான நில கையகப்படுத்துதல் பணிகள் நடைபெற்று வருகிறது. தமிழக அரசு சில அனுமதி பெற உள்ளதால் அவை முடிந்த பின்னர் விரைவில் ராமேசுவரம் தனுஷ்கோடி இடையே ரயில் பாதை அமைக்கும் பணிகள் துவங்கும் என அனில்குமார் கூறியுள்ளார்.